வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே.
ஏற்கனவே இரண்டு முறை திருமணமான சவுக்கு சங்கர் தனது இரு மனைவிகளையும் கைவிட்டுவிட்டு தற்போது மாலதி என்பவருடன் கள்ளத்தனமாக வாழ்ந்து வருவதாகவும் சவுக்கு சங்கரின் முக்கிய பினாமியாக மாலதி செயல்பட்டு வருவதாகவும் பலவாறாக செய்திகள் வந்த வண்ணம் உள்ளன. உண்மையில் யார் இந்த மாலதி, இவரின் பின்னணி என்ன என்பது குறித்து சுருக்கமாக பார்ப்போம். தேனி மாவட்டத்தில் உள்ள கோம்பை என்கிற ஊரை பூர்வீகமாக கொண்டவர் மாலதி. இவரது தந்தை திருவொற்றியூரில் தேங்காய் வியாபாரம் செய்யும் சாதாரண வியாபாரி. கல்லூரி படிப்பிற்கு பின் தமிழக ஊடகத்துறையில் செய்தி வாசிப்பாளராக தனது பணியை பிரபல தொலைக்காட்சி சேனலில் ஆரம்பித்தார் மாலதி. பிரபல பத்திரிகையாளரும் எழுத்தாளருமான பாரதி தம்பி என்பவரை காதலித்து சில ஆண்டுகள் முன்னர் பெற்றோர் சம்மதத்துடன் திருமணமும் செய்து கொண்டார். பாரதி தம்பி சமூக நல விஷயங்களை பத்திரிகைகளில் வெளிச்சம் போட்டு காட்டி அடித்தட்டு மக்களுக்கு பல்வேறு நிவாரணங்கள் கிடைக்கச் செய்ததன் மூலம் பத்திரிகை துறையில் குறிப்பிடத்தகுந்தவராக பெயர் பெற்றவர். செய்தி வாசிப்பாளராக இருந்த மாலதி பின்னர் தமிழ் மின்ட் யூடியூப் சேனலில் தொகுப்பாளராக பல பிரபலங்களையும் பேட்டி எடுத்து வந்தார். அந்த வகையில் சவுக்கு சங்கரையும் பேட்டி எடுக்க ஆரம்பித்தார். ஆரம்பம் முதலே திமுக ஆதரவு நிலைப்பாடு கொண்டவராக இருந்து வந்த மாலதி திமுகவிற்கு ஆதரவாக சவுக்கு சங்கரிடம் பேட்டிகளின் போது எதிர்கேள்வி பலவற்றை எழுப்பி வந்தார். ஒரு கட்டத்தில் திமுகவிற்கு ஆதரவான கருத்தை மாலதி பேட்டியின் போது கூறவே சரமாரியாக அவரிடம் சவுக்கு சங்கர் விவாதம் செய்தார். ஒரு கட்டத்தில் சவுக்கு சங்கரின் கடுமையான பேச்சால் பேட்டி பதிவாகி கொண்டிருந்த போது உடைந்து போய் தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்து விட்டார் மாலதி. இந்த சம்பவம்தான் இருவருக்கும் இடையே முதல் முறையாக தொகுப்பாளர் பேட்டி கொடுப்பவர் என்பதை தாண்டி நெருக்கத்தை ஏற்படுத்தியது. பேட்டி முடிந்த பின் மாலதியை சமாதானம் செய்த சவுக்கு அவருடன் நட்பு கொள்ள ஆரம்பித்தார். நட்பு அடுத்த கட்டத்திற்கு செல்லவே தனது கணவர் பாரதி தம்பியை விவாகரத்து செய்த மாலதி சவுக்கு சங்கருடன் அதிகம் நெருக்கமானார். ஆசை வார்த்தை கூறி கணவரிடமிருந்து மாலதியை பிரித்து தனது காதலி ஆக்கி கொண்டார் சவுக்கு சங்கர். இத்தனைக்கும் இருவருக்கும் பதினைந்து வயதுக்கு மேல் வயது வித்தியாசம் உள்ளது. அதுவரை மாதம் பதினாலாயிரம் ரூபாய் வாடகை வீட்டில் வசித்து வந்த மாலதிக்கு தனது சவுக்கு மீடியா அலுவலகம் இருக்கும் டி நகர் பகுதியிலேயே கிருஷ்ணவேணி தியேட்டர் அருகே மூன்று கோடி ரூபாய் மதிப்புடைய வீட்டை மாலதி பெயரிலேயே வாங்கி கொடுத்தார் சவுக்கு சங்கர். அந்த வீட்டை வாங்கிய போது அரசாங்க கணக்கின்படி ஒரு கோடிதான் அந்த வீட்டின் மதிப்பு என்று ஒரு கோடிக்கு மட்டும் பத்திரப்பதிவு செய்துவிட்டு மீதம் இரண்டு கோடியை கருப்பு பணமாக வீட்டை விற்றவரிடம் கொடுத்துள்ளார். அது மட்டுமல்லாமல் லீலா பேலஸ் அருகில் உள்ள அப்பார்ட்மெண்ட்டிலும் ஒரு வீடு வாங்கி கொடுத்துள்ளார். மேலும் மாலதியை பினாமியாக பயன்படுத்தி கோடிக்கணக்கில் கருப்பு பணத்தையும் சவுக்கு சங்கர் சேர்த்துள்ளாராம்.
மாலதியின் வங்கிக் கணக்குகளை ஆராய்ந்தாலே சவுக்கு சங்கரின் சட்டவிரோத பண பரிவர்த்தனைகள் பலவும் தெரியவரும் என்கின்றனர் விஷயம் அறிந்தோர். சரி, மாலதி என்கிற பெண் ஒரு தனிநபர். அவருக்கும் சவுக்கு சங்கருக்கும் உள்ள தொடர்பை பொதுவெளியில் விவாதிப்பது ஊடக அறமா என்கிற கேள்வி எழுகையில்தான் சவுக்கு சங்கரின் கடந்த கால செயல்பாடுகளை பலரும் முன்வைக்கின்றனர். எந்தவித ஆதாரமும் இன்றி திருமணம் கூட ஆகாத பணக்கார வீட்டில் பிறந்து வளர்ந்தவரான நடிகை நிவேதா பெத்துராஜுக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் தொடர்பு உள்ளது. அதற்காக துபாயில் ஐம்பது கோடி ரூபாய் மதிப்புடைய வீட்டை உதயநிதி நிவேதா பெத்துராஜுக்காக வாங்கி கொடுத்துள்ளார் என்று இதே சவுக்கு சங்கர் தான் பொதுவெளியில் செய்தி வெளியிட்டார். அதோடு அல்லாமல் savukku shankar malathi விவகாரத்தையும் சவுக்கு சங்கரின் இரண்டாவது மனைவியும் வழக்கறிஞருமான நிலவுமொழி செந்தாமரை ஊடகத்தில் பகிரங்கமாக வெளிப்படுத்திய பிறகே இது குறித்து பேச வேண்டியது கட்டாயமாகி உள்ளது எனலாம். மேலும் தனது இரண்டாவது மனைவியான நிலவுமொழி செந்தாமரையை சவுக்கு சங்கர் இன்னமும் சட்டப்பூர்வமாக விவாகரத்து செய்யவில்லை. இருவரும் பிரிந்து வாழ்ந்து வந்தாலும் சட்டப்படி நிலவுமொழி செந்தாமரைதான் சவுக்கு சங்கரின் மனைவி. அதன்படி மனைவி உயிருடன் உள்ள போதே மற்றொரு பெண்ணுடன் வாழ்ந்து வருவது சட்டப்படி குற்றம். அதற்கே சவுக்கு சங்கர் மீது மற்றொரு வழக்கு போடலாம் என சட்ட நிபுணர்கள் கூறுவது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.